வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ் எஸ் மீடியாவின் மாநில செய்திகள். ஏழு வயது சிறுவனை உடல் முழுவதும் கடித்து துன்புறுத்திய தாயின் காதலன். கன்னியாகுமரி மாவட்டம் தூத்தூர் பகுதியை சேர்ந்த சசிகலா என்பவர் கணவர் இறந்துவிட்ட நிலையில் முருகன் என்பவருடன் வாழ்ந்து வந்துள்ளார். சசிகலாவுக்கு மூன்று குழந்தைகள். மூத்த மகள் மற்றும் மூத்த மகன் சசிகலாவின் சகோதரியின் பராமரிப்பில் உள்ளனர். காஞ்சாம்பாறை பகுதியில் ஏழு வயது மகனுடன் சசிகலா வசித்து வந்துள்ளார். கடந்த பத்து மாதங்களுக்கு முன்புதான் முருகனுடன் சசிகலாவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பிறகு முருகனும் சசிகலாவும் சேர்ந்து வாழ்ந்து வந்தனர். ஒரே வீட்டில் வசித்த போது முருகன் சசிகலாவின் ஏழு வயது மகனை துன்புறுத்துவதை வழக்கமாக வைத்திருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை முருகன் சிறுவனின் முதுகு, கை, காலின் தொடை பகுதிகளில் ஆழமாக கடித்து துன்புறுத்தியுள்ளான். சிறுவனின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்தனர். பிறகு சிறுவனை கொடுமைப்படுத்துவது குறித்து நித்திரவிளை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் முருகனிடத்தில் விசாரணை நடத்தினர். சிறுவனின் உடல் பகுதியில் பல இடங்களில் முருகன் கடித்து வைத்ததில் இரத்த காயம் இருந்தது. சிறுவனை மீட்ட போலீசார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். சிகிச்சை முடிந்த பிறகு சிறுவனை காப்பகத்தில் சேர்க்க குழந்தைகள் பாதுகாப்பு நல அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதற்கிடையே போலீசாரிடத்திலிருந்து முருகன் தப்பிவிட அவனை பிடிக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ் எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.